அனைவருக்கும் வணக்கம். Astro Mind Therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த வீடியோவோட தலைப்பு அர்த்தாஷ்டம சனி என்ன செய்யும் அப்படிங்கிற தலைப்பில் தான் பார்க்க போகிறோம். மீண்டும் தலைப்பை சொல்கிறேன், அர்த்தாஷ்டம சனி என்ன செய்யும் அப்படிங்கிற தலைப்பு. இப்போ 2025 இந்த சனி பெயர்ச்சி வருகிற 30/3/2025 அன்று கும்பத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் சொந்த வீட்டிலிருந்து மீனத்திற்கு இடப்பெயர்ச்சி ஆகிறார். அந்த இடப்பெயர்ச்சி ஆகிறப்ப இவங்களு எந்தெந்த ராசிகளுக்கு என்ன மாதிரி பலன்களை கொடுக்க போறாருன்னு, அதில் குறிப்பாக அர்த்தாஷ்டம சனியாக யாருக்கு வராரு அப்படின்னா தனுசு லக்னம் அண்ட் தனுசு ராசி அன்புள்ளங்களுக்கு அர்த்தாஷ்டம சனியாக மாறுகிறார். இதுவரையில் அந்த மூணாம் இடத்துல இருந்து ஓரளவு தைரியம், தன்னம்பிக்கையை கொடுத்து ஓரளவு சக்ஸஸ் பண்ண வச்சுருப்பார். நல்ல தசாபுத்தி நடந்துச்சுன்னாக்கா அவங்க உண்மையிலேயே பெரிய அளவுக்கு சக்ஸஸ் ஆகிருப்பாங்க. ஏன்னா மூணாம் இடத்துக்கு இடப்பெயர்ச்சி ஆகிறப்ப எல்லாம் ஓரளவு செட்ரைட் ஆணுச்சு. நிறைய கமெண்ட்ஸ்லேயும் பார்த்தேன், பாசிட்டிவான நோட்டு இருக்கும். ஏன்னா அது வரைக்கும் அந்த ஏழரையிலேருந்து கஷ்டப்பட்டு இந்த பாதச்சனிலேருந்து கஷ்டப்பட்டு மூணாம் இடம் வர்றப்ப தைரியம் வரும். புதிய முயற்சிகள்லாம் பண்ணி ஓரளவு அந்த ஏற்கனவே பட்ட வழிகளை எல்லாம் ஆற்றுவது போல சரி பண்ணிடுவாங்க. நல்ல தசாபுத்தி இருந்துச்சுன்னா பெரிய அதிரடி வெற்றிகள், அந்த முயற்சிகளில் பெரிய அளவுக்கு தன லாபங்கள், அதை திருப்தியாக என்ஜாய் பண்ணுறதெல்லாம் நடந்திருக்கும். இப்போ மூணாம் இடத்திலிருந்து நாலாம் இடத்திற்கு அவர் இடப்பெயர்ச்சி ஆகிறப்ப அர்த்தாஷ்டம சனி, அஷ்டம சனியில் பாதி அளவு தொந்தரவு கொடுப்பார். ஸோ அந்த அர்த்தாஷ்டம சனி என்ன பண்ணும், என்ன செய்யும் அப்படின்னு அது தெரிஞ்சுக்கிறது தான் நம்ம ஈஸியாக அதை கடந்து போகிறதுக்கு பயன்படும். என்னென்ன தெரியாமல் புரியாமல் மாட்டிக்கிட்டீங்கன்னாக்க வம்பு. ஸோ இப்போ இந்த அர்த்தாஷ்டம சனி நாலாம் இடத்துல, அதாவது உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதி அந்த வீட்டுக்குடையவர் குரு பகவான் வீட்டிலேயே போய் அவர் இருக்கிறது, வித்தை தொழில் ரீதியாக ஓரளவு டெவலப்மெண்ட்டு, வளர்ச்சி. ஏன்னா குரு பயிற்சியும் அடுத்த மாதம், அதாவது 5வது மாதம் 30/3 சனி பயிற்சின்னாக்கா ஒரு 15/5 போல் அரவுண்டு 15 மே மாதம் வந்து குரு பயிற்சி ஆகி 7ஆம் இடம் வர்றப்ப வித்தை திறமை மற்றவர்கள் மூலமாலாம் நன்மைகள் நடக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா பொதுவாக மூல நூல்களில் பாவிகள் இருக்கிற இடத்துக்கு ஓரளவு நல்லது பண்ணுவார்கள். உங்கள் வித்தை திறமை வெளிப்படும், சொத்துக்கள் வழியாக சொந்த பந்தங்கள் வழியாக ஓரளவு நன்மைகள் வரும். ஆனால் அதுவே நெகட்டிவாக மாறுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா பொதுவாக கோச்சார குரு 4ஆம் இடம் வர்ற, சாரி கோச்சார சனி பகவான் 4ஆம் இடம் வர்றது அர்த்தாஷ்டம சனியாக இருக்கிறது, அந்த அளவுக்கு நல்லதில்லை. கோச்சார குரு 7க்கு வர்றது நல்லது. ஒரு புதிய ஓப்பனிங்ஸ், புதிய பங்குதாரர்கள், நல்ல பார்ட்னர்ஸ் அமைவது, அது லைஃப் பார்ட்னராக இருக்கட்டும், பிஸ்னஸ் பார்ட்னராக இருக்கட்டும், அது குரு பண்ணுவார். இவர் என்ன பண்ணுவார் அப்படின்னா, குரு வீட்டில் உட்காந்துட்டு சொத்துக்கள் சொந்த பந்தங்கள் வழியாலாம் ஓரளவு நன்மைகளை உங்களுக்கு கொடுக்குற மாதிரி கொடுத்து அதில் சிக்கல்களை கொடுப்பார். எப்படி how to handle the property as well as the friends and relatives அப்படிங்கிற அந்த நாலேஜை கொடுப்பார். எப்படி ஒரு சொந்த பந்தங்கள்கிட்ட நட்புக்கள்கிட்ட நீங்கள் பிஹேவ் பண்ணணும்னு. ஃபஸ்ட்டு இது அஃபெக்ட் ஆகிறது ஏன்னா வித்தை திறமை ஓரளவு நல்லா இருக்குங்கிறப்ப ஏதாவது பிரட்டினும் உருட்டினுன்ட்டு ஓவராக உழைக்க வைப்பார். தொழில் வேலை ரீதியாக சில சிக்கல்கள் பிரச்சனைகளை கொடுத்து ஓட வைப்பார். அடுத்து அதில் போட்டி பொறாமைகள் பிரச்சனைகள் கடன் அதில் மாட்டிக்கிறது அதெல்லாம் வரும். கடன் கிடைக்கும், கடன் கிடைக்குது, சொந்த பந்தங்கள் கொடுக்குறாங்க, பேங்க்கு கொடுக்குதுன்னு வாங்கி அது ஒரு சரியான திட்டமிடுதல் ஒரு பிளானிங் இல்லாமல்லாம் செஞ்சீங்கன்னாக்கா அந்த கடன் அடைக்க முடியாதபடி சிக்கலாக மாறும். ஸோ தொழில் வேலை ரீதியாக சிக்கல்களை கொடுத்து அதை அப்படியே பெரட்டி சரி பண்ணுறதுக்காக கடனை வாங்கிறது. கடன் கிடைக்கும் சொந்த பந்தங்கள் வழியாகும். உங்கள் வித்தை திறமை, உங்கள் ப்ரொஃபைலை காட்டி, உங்களுடைய திறமையை காட்டி, ஏற்கனவே பண்ண ப்ராஜெக்டு அது இதெல்லாம் காட்டி, இல்லை சேலரியை காட்டி கடனை வாங்கி விடுவீங்க. கடனில் மாட்டிக்கிட்டு அந்த கடனை வந்து முடிக்க முடியாதபடி கடன் கிடைக்கிறதுல உற்சாகம் வரும். பரவாயில்லப்பா நம்மளை நம்பியும் இவ்வளோ எவ்வளோ கேட்டாலும் அதை கொடுக்குறாங்களேன்னு. ஆனால் அதை திரும்ப அடைக்கிறது எப்படிங்கிறதுல குழப்பம் ஏற்பட்டுரும். ஜாக்கிரதை. ஏன்னா 4ஆம் இடத்துல இருக்கிறவர் அப்படி படுத்துருவார். அண்டு உடல் அண்டு மன சோர்வு வரும். ஏன்னா 6ஆம் இடத்துக்கு பார்க்கறதால பார்க்குற இடத்த கெடுப்பார். பாவிகள் இருக்கிற இடத்துக்கு ஓரளவு நல்லது பண்ணுவாங்க, பார்க்குற இடத்த கெடுப்பாங்க. ஸோ 6ஆம் இடத்தை பார்க்கறதால உடல் மனம் சோர்வடையும். என்னடா அதுக்கு நம்ம என்னதான் ஓடினாலும் முயற்சி பண்ணாலும் பெருசாக சக்ஸஸ் கிடைக்கலையே அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு சிக்கல்கள் வரும். இருந்தாலும் உங்கள் வித்தை திறமை பளிச்சிருந்தா, ஏன்னா 4ஆம் இடத்துல இருக்கிறப்ப அது நன்மை செய்யுன்னு இருக்க இல்லையா? புதுசாக டெக்னிக் புதுசாலாம் சில இதெல்லாம் அப்ளை பண்ணி பிரட்டி நீங்கள் செய்கிறது கரெக்டு தான். நேரம் சரியில்லைங்கிறப்ப செயல்பாடு ஒண்டி சரி இருக்காது.
அதனால ரிசல்ட் கிடைச்சிடாது. செயல்பாடு மட்டும் சரியாக இருந்தால் ரிசல்ட் கிடைச்சிருமா? காலம் சூழலும் அதுக்கு ஒத்து வரணும். அதில் தான் திருவள்ளுவர்லாம் சொல்லியிருப்பார், காலத்தை அறிந்து செயலாற்றணும்னு. காலம் அறிதல் அப்படிங்கிறதையே ஒரு அதிகாரமாக கொடுத்துருப்பார். ஸோ நீங்கள் இந்த அர்த்தாஷ்டம சனியில் உங்களுக்கு கடனில் பெருசாக மாட்டிக்காதீங்க, பகை விரோதத்தில் மாட்டிக்காதீங்க. இதுலேயே ஆக்சுவலாக இப்போ இந்த மாத அறிவுறுத்தல் இப்போ ஜனவரி 20 முதல் பிப்ரவரி 20க்கு இந்த செவ்வாய் சனி 2ஆம் பாவத்துக்கு லிங்க் ஆகிறதால, அண்டு சூரியன் 2ஆம் இடத்துல இருக்கிறது. அது வந்து இப்போ என்ன பண்ணுனாக்கா உணர்ச்சி வசப்பட்டு கோபம் ஆணவமாக பேச வச்சு நல்ல வாய்ப்பு அதிர்ஷ்டத்தை கெடுக்கும்னு சொல்லியிருந்தேன். அதுக்கே ஒரு சில பேர் அந்த கமெண்ட்ஸில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு தப்பாக சொல்கிறாங்க, எதுவாக இருந்தாலும் நீங்கள் நெகட்டிவாக தான் சொல்லிகிட்ருக்கீங்கன்னு. நீங்கள் அந்த எச்சரிக்கையாக இருந்துக்கங்க. நல்ல தசாபுத்தியாக இருந்தால் பேச மாட்டீங்க, கண்ட்ரோலாக இருக்கும். இல்லாட்டி மூத்தவர்கள், பெரியவர்கள், அதிகாரிகள்கிட்ட கூட கண்ணு மண்ணு தெரியாமல் பெரிய நீங்கள் அறிவாளின்னு நினச்சிட்டு பேசுறதுக்கான வாய்ப்புகள் வரும். அதை எச்சரிக்கை தான். இதான் அஸ்ட்ரோ மைண்ட் தெரப்பியோட நோக்கமே. மற்ற ஜோதிட சேனல்கள் எல்லாம் பாசிட்டிவாக மோட்டிவேஷன் மாதிரிலாம் பேசிகிட்டு இருப்பாங்க. நான் இந்த என்னுடைய அன்புள்ளங்களுக்கு இந்த எச்சரிக்கை உணர்வு கொடுக்கறது தான் ப்ரிடாமினண்ட்டாக, அதை பிரதானமாக வச்சுருக்கேன் நான். அதை நாம வச்சுக்கணும். அதனால் நீங்கள் அது மாதிரி சூழல் வள்ளியா கடவுளுக்கு நன்றி சொல்லுங்கள். நல்ல தசாபுத்தி போயிட்டு இருக்கு போல இருக்கு, தப்பிச்சுக்கிட்டோம் அப்படின்னு. முக்கியமான முடிவுகள் எடுக்கிறப்ப நான் இது கோச்சார ரீதியாக தான் பலன்கள் சொல்கிறேன். இப்போதைக்கு இருக்கக்கூடிய கோச்சார கோள்களுக்கு ஏற்றபடி உங்களுக்கு நல்லவன்லாம் நல்லா இருந்தான்னா பாசிட்டிவான பலன்கள், இல்லை கெட்டவர்கள் வலுத்தார்கள் அப்படின்னா கெட்ட பலன்கள் தான் சொல்ல முடியும். நான் குறிப்பாக கெட்டது சொல்லி ஒரு எச்சரிக்கை உணர்வு கொடுத்துருவேன். அந்த மாதிரி சூழல் வரவங்க தப்பிச்சுட்டு நிறைய பேர் வளர்ச்சி அடைஞ்சிருக்காங்க. அதை போல் நீங்களும் மாறுங்க, பயப்படாதீங்க. நெகட்டிவாக அப்படியே எடுத்துக்க வேண்டாம். நல்ல சூழலாக கடவுள் நல்லது பண்ணியிருக்கார், நல்ல தசாபுத்தி நடக்குது போல இருக்கு, நம்ம மெடிடேட் பண்ணுறதால அது கிடச்சிருக்கு போல இருக்குன்னு நினச்சிக்கணும். ஸோ வித்தை திறமை பளிச்சிரும்ன்றக்க, ஆனால் அது வந்து பலிதமாகிறது பெரிய பலன் அளிக்காதுன்றக்க கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். கடன் பெருகும். கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு கடனில் போய் அந்த காரியம் மாற்றி சக்ஸஸ் ஆகலைன்னு சொல்லி ஃபர்தராக கடன் ஃபர்தராக கடன் அப்படி வாங்கினீங்கன்னா மாட்டிக்குவீங்க. பின்னாடி கடனை அடைக்க முடியாதபடி போகும். இதெல்லாம் தான் சனி பகவான் கடன் எப்படி வாங்கணும், எப்படி அதை பயன்படுத்தணும், அதை எப்படி முறையாக கட்டணும், அந்த டூரேஷன்ஸ் எல்லாம் ரொம்ப முக்கியம். அது கடனில் அதான் கடன் பெருகுங்கிற, அது கடன் ஃபர்தராக ஃபர்தராக வட்டியால் உயர்வது மட்டுமல்ல, நீங்கள் இப்போ கடன் வாங்கி ஏதாவது ஒரு அடி வாங்கி அடுத்து உங்கள் வித்த திறமையை காட்டி இப்படி பண்ணிடுவோம் அப்படி பண்ணிடுவோம் பெரட்டிடுவோம் உருட்டிடுவோன்ட்டு ஃபர்தராக கடன் வாங்குவீங்க. அதில் சிக்கல்கள் வரும். ஏன்னா பல்வேறு முயற்சிகள் பண்ணுவீங்க.
பொருள் அண்டு பணம் சேர்க்கறதுக்கு, பார்க்கறதுக்கு அப்படி உழைப்பீங்க. ஏன்னா கேந்திரங்களில் பாவிகள் இருந்தால் சும்மா இருக்கக்கூடாது. இப்போ சனி பகவான் 4ஆம் இடத்துல இருக்கிறப்ப அது இதையும் கற்றுக்கிறது வேற பண்ணுவீங்க. புதுசாக இப்படி செஞ்சு பார்ப்போம், அப்படி செஞ்சு பார்ப்போம், புதுசாக படித்து பார்ப்போம், புதுசாக கற்றுக்கிட்டு செய்கிறது, இதெல்லாம் பண்ணுவீங்க. பல்வேறு முயற்சிகள். ஏன்னா சனி பகவான் யார் அப்படின்னா உங்களுக்கு 2, 3 குடையவர். பொருள் சார்ந்து பல முயற்சிகள் பண்ணிட்டு இருப்பீங்க. அது இதையும் பிரட்டிடுவோம், உருட்டிடுவோம்னு. அது கொஞ்சம் நிதானமாக நல்ல தசாபத்தி இருந்துச்சுன்னா ஓரளவு தப்பிச்சுக்குவீங்கன்னு வச்சுக்கோங்க. பெரிய அளவுக்கு அர்த்தாஷ்டம சனி என்ன படுத்தலைம்பீங்க. ஆனால் இப்போ கெட்ட தசாபுத்தியும் இருந்துச்சுன்னாக்கா பல்வேறு வகையில் சிக்கல்களில் மாட்டி அதை முன் வச்ச காலை பின் வைக்கவும் முடியாமல் திணறிக்கிட்டு இருக்கிறது. இதை எப்படா முடிக்கிறது, ஐயோப்பா எல்லாத்துலேயும் லாஸு, இப்படி ஆகிறதுன்னு வர்ற மாதிரி வரும். ரொம்ப கவனமாக இருக்கணும். மற்றவர்கள் சூழல் அவங்களோட சரண்டர் ஆயிடணும். நீங்கள் உங்கள் புத்தியை வச்சுட்டு உங்கள் திறமையை வச்சுக்கிட்டு ஆ ஊன்னு பெரட்டுறது வேண்டாம். அது சிக்கல்களை ஏற்படுத்தும். ஏன்னா அந்த 7ஆம் இடத்துலையும் போய் அந்த சனி பெயர்ச்சி அன்று அந்த செவ்வாய் 7ஆம் இடத்துல இருக்க, 7ல் செவ்வாய் இருக்கிறது மற்றவங்க சூழலுக்கு ஒரு டென்ஷன், வெறுப்பு ஏற்றுற மாதிரி. ஆனால் யோகாதிபதியாக இருந்து 7ல் இருக்கிறது நல்லது தான். அவனே 12ஆம் இடத்ததிபதியாக வர்றதால அவங்க உங்களுக்கு நல்லது செய்யறதுக்கு தான் இது பண்ணுவாங்க. இப்படி சரி பண்ணிடுவோம், இப்படி பணம் கொடுக்குறேன், இதை இப்படி சரி பண்ணிக்க, அப்படி பண்ணிக்கன்னு உங்கள் நலன் கருதி, உங்கள் முன்னேற்றம் கருதி, உங்கள் மேலே அன்பால தான் அவங்க சொல்லுவாங்க. ஆனால் உங்களுக்கு இந்த அர்த்தாஷ்டம சனி கவுத்துவிடும். அதை ஃபர்தராக போய் மாட்டிக்கிற மாதிரி, விரயமாகிற மாதிரி, நிம்மதி சந்தோஷம் கெட்டுற மாதிரி இப்படிலாம் வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. மொத்தத்தில் உங்களை சும்மா இருக்க விடாதுங்க. எதையாவது அதை இதை செஞ்சு எப்படியாவது பெரிய ஆள் ஆகணும்னு ஓடக்கூடிய, உழைக்கக்கூடிய தன்மையை கண்டிப்பாக கொடுக்கும். ஆனால் 4ஆம் இடத்துல அவ்வளவு கோள்கள் அந்த 30/3/2025 அன்று பார்த்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட 3 5 கோள்கள் கிட்டத்தட்ட. சனி பகவான் அப்போதான் இடப்பெயர்ச்சி ஆயிருக்கார். அண்டு ராகு இருக்கார். அண்டு சுக்கிரன் உச்சமாக, ஆனால் அஸ்தங்கதம் ஆயிருக்கார். சரி, உச்ச வக்ரம் பெறார். அப்போ வக்ரம்னா நீச்ச பலனை கொடுக்கும். 6 11 கூடையவன் பெருசாக லாபம் கிடைக்குமான்னாக்கா அது பெரிய சந்தேகம். ஆனால் உழைச்சிருப்பீங்க, ஹெவியாக உழைச்சிருப்பீங்க, ஓடி இருப்பீங்க. ஆனால் லாபம் கிடைக்குமாங்கிறது சந்தேகம். அண்டு புதன் பார்த்தீங்கன்னாக்கா வக்ரம் பெறார். அது நீச்ச வீடு. நீச்ச வக்ரம்ங்கிறது உச்ச பலனை கொடுக்கும். ஆக மற்றவர்கள் கூட்டாளிகள் வழியாக தொழில் வேலை ரீதியாக அதை நீச்ச பலன்களாக பெரிய எதிர்பார்ப்பு வச்சு செஞ்சது, பிரட்டில்லாம் உருட்டில்லான்னு செஞ்சது, கடனை வாங்கி அதை இதை பண்ணதெல்லாம் கொஞ்சம் சொதப்புற மாதிரி வரும். கவனம் தேவை. பட் 9ஆம் இடத்ததிபதியான சூரியன் அங்கே இருக்கிறது ஒரு பெரிய ப்ளஸ்ஸு. இறுதி வெற்றி இருக்கும், சமாளிப்பீங்க.
அந்த அனுபவத்தை பெறுவீங்க. அந்த தன்மை இருக்கும். அடுத்து உங்கள் வித்தை திறமையும் பரவாயில்லப்பா, நம்ம எப்படி இப்படிலாம் செஞ்சோம் சமாளிக்க, பரவாயில்ல, நம்ம செஞ்சது கரெக்டு, ஆனால் அது மெட்ரியலைஸ் ஆகலை, அதுக்கேற்றபடி சூழல் சரியில்லை, மற்றவங்க ஒத்துழைப்பு இல்லை, அப்படி இப்படி. ஆனால் இந்த நம்ம தாட்டு, நம்மளுடைய அந்த பிளான் வந்து பக்காவான பிளான் அப்படிங்கிற ஒரு அனுபவம்லாம் இருக்கும். அண்டு சந்திரனும் அங்கே தான் இருக்கார். அந்த 30/3/2025 அன்று அவர் 8ஆம் இடத்ததிபதிங்கிறதால உணர்ச்சி வசப்பட்டு வேகமாக திடீர்னு பிஹேவ் பண்ண வைப்பார். எதிர்பாராத பிஹேவியர் இருக்கும் உங்களுக்கு. குடும்பத்திலையும் குழப்பங்கள், தன வருவாயிலையும் திடீர் இழப்புக்கள், பெருசாக நல்லது நடக்கும்னு நினச்சி செய்யறது மாறாக இருக்கும். குரு பகவானும் உங்களுக்கு 6ஆம் இடத்துல தான் இருக்கார். அதாவது மே மாதம்தான் 7ஆம் இடம் வருவார். அது சிறப்பு. அது வரைக்கும் ஒரு 2 மாதம் கொஞ்சம் நிதானமாக செயல்படுங்க. குரு வர்றப்ப ஓரளவு பேலன்ஸ் ஆகும். ஏன்னா 1 4 குடையவன் 7ல் இருக்கிறப்ப மற்றவங்க சூழல் இருக்கும். ஆனால் கால்குலேட்டிவாக செய்யணும். சும்மா பணம் கிடைக்குதுன்னு வாங்கிக்கிட்டு அதையும் இதையும் செய்யறது இல்லை, அகலக்கால் வைக்கிறது வேண்டாம். அண்டு உங்களுக்கு யோகத்தை கொடுக்கக்கூடிய அந்த செவ்வாயும் 7ஆம் இடத்துல இருக்கிறது சிறப்பு. மற்றவங்க சூழல் வழியாக சில நன்மைகள், அதிர்ஷ்டங்கள் கண்டிப்பாக கிடைக்கும். ஆனால் அதை வந்து ஃபர்தராக கொண்டு போக முடியுமா? அது அந்த அந்த கிடைச்ச கடன் இல்லை அவங்க செஞ்ச உதவி, அது ஃபைனலாக ரிசல்ட் வந்து பக்காவாக இருக்குமா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறி. ஏன்னா அவன் 12ஆம் இடத்ததிபதியாகவும் போகிறான். ஏன்னா அர்த்தாஷ்டம சனி அப்படி கெடுப்பார். உங்கள் லக்னம் அண்ட் ராசியை பார்ப்பதால அதை ஒரு கொஞ்சம் அறியாமையும் வெளிப்படும் உங்கள்கிட்ட. நீங்கள் அறிவாளி தான், தனுசு லக்னம் அண்ட் தனுசு ராசி அன்புள்ளங்கள். ஆனால் அவர் பார்த்தீங்கன்னா 10ஆம் இடத்தை பார்க்குறப்ப தொழில் வேலை ரீதியாக சிக்கல்கள், பிரச்சனைகள், அந்தஸ்து மரியாதையில் குறைபாடை கொடுப்பார். அண்டு 6ஆம் இடத்தை பார்க்கறது தான் ப்ளஸ்ஸு. நெகட்டிவான பாவ வீட்டை பார்க்குறப்ப கடன் நிறைய கிடைக்கும். அது இது ஓடி உழைக்கக்கூடிய அந்த எனர்ஜி இருக்கும். இருந்தாலும் அவன் 10ஆம் இடம் 10ஆம் பார்வையாக உங்கள் லக்னம் அண்ட் ராசியை பார்க்கறது உடம்பை படுத்தும். அதனால தான் உடல் சோர்வு, மனசோர்வு வரும் அப்படின்ட்டு இருக்கேன். ஸோ அது படுத்தும். அண்டு அறியாமையும் வெளிப்படும். நீங்கள் அறிவாளி தான். இப்போ எதையாவது செஞ்சு பெரியாள் ஆகணும்னு சொல்லிட்டு ஒரு பதட்டத்தில் உணர்ச்சி வசப்பட்ட நிலையில் நீங்கள் செஞ்சீங்கன்னாக்கா அது தப்பாக தான் போகும். அறியாமையாக தான், என்ன இவர் விவரம் தெரியாமல் இப்படி பண்ணுறாரு அப்படிம்பாங்க. மற்றவங்க பார்த்தா அவங்கள வந்து இப்படி இவர் நல்ல படித்தவர் அறிவாளின்னு நினச்சோம், இப்படி இப்படி பிஹேவ் பண்ணுறாரு அப்படின்னு. ஏன்னா அது 10ஆம் பார்வையாக உங்கள் லக்னம் ராசியை பார்ப்பது அப்படி இருக்குது. கெட்ட தசாபுத்தி இருந்துச்சுன்னா அப்படியே உல்டாவா கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் சோம்பேறித்தனம் சில பேருக்கு. ஏன்னா அவங்க பிறப்பு ஜாதக அடிப்படையில் சனி பகவான் வந்து மூளை அண்ட் அறியாமை மூளை இல்லாதபடி இல்லை அறியாமை நிறைந்தபடி ஏதாவது செயல்பட வைக்கிறாரா, இல்லை சோம்பேறித்தனத்தை கொடுத்து கெடுக்கிறாரா? மொத்தத்தில் கெடுக்கிறதுக்கு தான் பார்ப்பார். அர்த்தாஷ்டம சனிங்கிறது அஷ்டம சனியில் பாதி இருக்கும். எதெல்லாம் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத கற்றுக்கிற மாதிரி இருக்கும். உங்கள் வித்தை திறமை பளிச்சிடும், ஆனால் அதனால் ரிசல்ட் கிடைக்காதுன்னு இருக்கேன். ஸோ கொஞ்சம் அடக்கி வாசிக்கணும். குரு பகவான் 7ஆம் இடத்துக்கு வர்றப்ப ஓரளவு நன்மைகள் இருக்குன்னாலும் கேந்திராதிபத்திய தோஷம்லாம் இருக்கிறதால கொஞ்சம் முக்கியமான முடிவுகள் தொழில் வேலை ரீதியாக இல்லை கூட்டாளிகளை சேர்த்துக்கிறதுக்கு. ஏன்னா நீங்கள் மற்றவங்கள நம்பி தான் போகிறீங்க. லக்னம் உதயம் அப்படின்னா 7ஆம் இடம் அஸ்தமனம். இந்த குரு பகவான் உங்கள் வீட்டிலேருந்து 7ஆம் வீட்டில் போய் கோச்சார குரு வருவார் மே மாதம். ஸோ அப்போ மற்றவங்க சூழலை நம்பியே செயல்படுறப்ப நல்லா கொஞ்சம் பொருத்தம் பார்த்து அதை பார்ட்னராக இணைச்சிக்கணும். அது லைஃப் பார்ட்னரை இணைக்கிறதுக்கும் சரிங்க, பிஸ்னஸ் பார்ட்னரை இணைக்கிறதுக்கும். சுகக்கேடு பிரச்சனைகள் வராதபடி, வில்லங்கங்கள் வராதபடி, கண்டங்கள் ஏற்படாதபடி. ஏன்னா அது பாதக இடமா போகுது. அந்த பாதகாதிபதி நீச்ச வக்ரம்ங்கிறது உச்ச பலனில் இருக்கார் அந்த சனி பயிற்சி அப்போ. அப்போ நீங்கள் மற்றவங்களை பார்க்குறப்ப கொஞ்சம் பொருத்தம் பார்த்து நிதானமாக ஃப்ரெண்டு பிடிக்கிறது, ஓப்பனாக அப்படியே எல்லாத்தையும் சொல்கிறது, ஓட்டவாய் மாதிரி அறிவாளி, தன்னை அவங்க அறிவாளியாக நினைக்கணுன்ட்டு அப்படியே எல்லாத்தையும் சொல்கிறது, அது வீக்னஸாக ஏற்படுத்தும், கண்டங்களை ஏற்படுத்தும். கவனமாக இருக்கணும். குருன்னு இருக்கிறது நல்லது தான், ஆனால் அவர் கேந்திராதிபத்திய தோஷம் பெறுறதால தான் கொஞ்சம் அதுலேயும் எச்சரிக்கைன்ட்டேன். ஏன்னா ஓப்பனாக நல்லா இருக்கு அப்படின்னா இப்போ குரு நல்லா இருக்குங்கிறீங்க, சனி பகவான் நல்லா இல்லைங்கிறீங்க. இப்போ நான் எதை எடுத்துக்கிறது அப்படின்னா அவங்கவுங்க அவங்கவுங்க வேலையை செய்வாங்க. சனி பகவான் யார் உங்களுக்கு 2 3 குடைவன். முயற்சிகளில் பிரச்சனைகள், சிக்கல்கள், தடுமாற்றங்கள், முயற்சி பலிதமாகாதபடி பண்ணுவார். அண்டு பொருளாதார ரீதியாகவும் குடும்பத்திலையும் சில சிக்கல்கள், பிரச்சனைகளை கொடுப்பார். அவங்க நல்லது பண்ணுற மாதிரி உங்களுக்கு பண்ணி இன்னும் கடனை கொடுத்து நகையை கொடுத்து, ஒய்ஃபாக இருந்தால் நகையை, பார்ட்னர் லைஃப் பார்ட்னர் நகையை கொடுத்து எல்லாத்தையும் பண்ணி கடைசியில் ஒன்றும் இல்லை அப்படிங்கிற மாதிரிலாம் வரும். ஸோ ரொம்ப பெரிய கடன் வாங்குறது, ரிஸ்க் எடுக்கிறது, அதான் நகையை வச்சு கடன் வாங்குறதோ இல்லை பெரிய மற்றவங்கள்ட்ட கை மாற்று வாங்குறேன் கடன் வாங்குறதெல்லாம் இல்லாமல் இருக்கிறத வச்சு உழைப்பை ஒண்டி போட்டு என்ன செய்ய முடியும் அப்படி செஞ்சிட்டிங்கன்னா இந்த அர்த்தாஷ்டம சனி உங்களை பெருசாக கெடுக்காதுங்க. இல்லாட்டி பரபர பரபரன்னு ஓடி உங்கள் வித்தை திறமையை காட்டுறேன்னு சொல்லி சொதப்புவீங்க. ஜாக்கிரதை. நன்றி அன்புள்ளங்களே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் அருட்குழந்தை ஆர் கணேசன். நன்றி, வணக்கம்.